காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா, இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே.
Hi friends.
Hi friends.
Hi friends, என்னடா எல்லாம் மறுபடியும் வந்துட்டோமே நினைக்கிறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பர்த்டே விஷ் தான் சொல்லிட்டு போயிடுவோம், கவலைப்படாதீங்க.
சாரி, நேற்றே சொல்ல வேண்டியது டிலே விஷஸ். ஏன்னா நேற்று சண்டேனால என்னால் வீடியோ எடிட் பண்ணி போட முடியல, அதனால தான் சாரி சிஸ்டர்.
நம்ம subscriber sister Nirmala sister, sorry sister delay wish பண்ணதுக்கு. ஆம், தம்பி பேர் வந்து தனமித்ரன். அவனுக்கு ஆறு வயசு முடிஞ்சு ஏழு வயசு தொடங்குது. ஹாப்பி பர்த்டே தம்பி.
Many more happy returns of the day Mithran.
Sorry sister, லேட்டாக விஷ் பண்ணதுக்கு. என்ன நேற்று வீடியோ கொடுக்க முடியல, அதனால் சாரி. ஹாப்பி பர்த்டே தம்பி.
Many more happy returns of the day Mithran. Okay, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். Bye.
Thank you for supporting us.
Keep supporting us. Bye.
Vasu.
Mano.
Sorry madam, நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம உள்ள வந்துட்டாரு. என்னால் முடிஞ்சளவு.
கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியதானே?
மேடம்.
எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க மனோ?
வசு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
உள்ள வந்தது தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், பேசணுமா? இங்க பாருங்க, அவள் தான் உங்களுக்கு மரியாதை. மரியாதை வெளியே போயிருங்க. என் பையன் உள்ளதான் இருக்கான், வந்தா வேற மாதிரி ஆயிரும்.
என்னாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசி ஆகணும்.
என்ன மனோ பார்த்துட்டு இருக்கீங்க?
Sorry ma'am.
மனோ இங்க பாருங்க, நல்லா சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில போயிருங்க. அப்புறம் அசிங்கப்பட்டு தான் வெளியில போவீங்க.
போதும் நிறுத்து வசுந்தரா. இப்படி பேசி பேசி இந்த நிலைமையில வந்திருக்க, தெரியுதா உனக்கு?
வா வா வா, இது என்ன புதுசா? அப்படியே பிளேட்டை மாத்தி பழைய தூக்கி ஏன் மேல போடுற? ம்,
எதுவாக இருந்தாலுமே தப்பாவே புரிஞ்சுக்கோ. என்ன இந்த கோவம் தான் அப்பொழுது இப்ப வரணும் நீ இப்படி இருக்க காரணமே. என்ன என் பையன் என்ன அடிப்பானா? பரவாயில்ல வாங்கிக்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு பையன் கிட்ட என்ன பத்தி சொல்லி வச்சிருக்க, அப்படிதானே?
எது உங்க பையனா? அவன் என் பையன். அவன் மட்டும் இல்ல, அச்சும் என் பையன்தான். என் பசங்க மேல உரிமை கொண்டாடுறதுக்கு உனக்கு எந்த விதமான ரைட்ஸும் இல்லை.
நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை. எப்படி இருந்தியோ அப்படியே தான் இருக்க.
நான் எதுக்காக மாறணும்? நான் என்ன உன்ன மாதிரி தப்பா பண்ணேன்?
நான் தப்பு பண்ண நீ பாத்தியா?
சீ, வாய மூடு. எப்படி கூசாம போய் பேசுற? இவ்வளோ கேவலமா நடந்துக்கிற? இவ்வளோ வருஷங்களாயும் இன்னும் அதே பொய்யை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க.
இதோ இந்த அவசர புத்தி தான் உனக்கு. அதனால தான் நீ இப்படியே இருக்க.
கொஞ்ச நாளும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியா என்ன நடந்திருக்கும்னு? இவ்வளவு நாள்ல என்னைக்காவது நான் தப்பு பண்ணிருப்பேனான்னு யோசிச்சியா? யோசிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா உன்னோட கோவம் தான் உன்னோட எதிரியே. எனக்கு நல்லாவே தெரியும் நீ யோசிச்சிருக்க மாட்டேன்னு. இவ்வளவு நாள் ஆச்சே, ஒரு நாளாவது அந்த மாதிரி அவன் பண்ணிருப்பானா, அப்படி நடந்திருக்குமா அப்படின்னு ஏதாவது யோசிச்சியா? எனக்கு தெரியும் நீ யோசிச்சிருக்க மாட்டேன்னு. அதனால தானே பசங்கள்ட்ட சொல்லி என்னை வேணான்னு இவ்வளவு தூரம் வரையும் அவனை கோவப்பட வைக்கிறதுக்கு நீ தானே காரணம்.
இப்போ எதுக்கு இதெல்லாம் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க? உனக்கு எனக்குமான பந்தம் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. இப்போ எதுக்கு தான் பேசிட்டு இருக்க?
எது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சா? நீ வேணா சொல்லலாம், உனக்கு எனக்குமான பந்தத்தை இப்ப மறுபடியும் கொண்டு வரதான் ரெண்டு சிங்க குட்டிங்க இருக்கானுங்க.
என்ன உளறிட்டு இருக்க? ரெண்டு பேரும் ஏன் பசங்க, உனக்கும் அவனுங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அப்படியா? உன் மனசை செத்து சொல்லு, எனக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு.
ஓ, நீ அப்பான்னு சொல்றியா? அப்பா, ம், அப்பா மட்டும் இருந்தால் போதுமா? நீ என் பசங்களை பார்த்துருக்கியா? தூக்கியிருக்கியா? கொஞ்சிருக்கியா? சாப்பாடு ஊட்டியிருக்கியா? தூங்க வச்சிருக்கியா? அவனுக்கு கஷ்டத்தில் பங்கெடுத்திருக்கியா? ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டியா? என்ன பண்ண சொல்லு? அவனுக்கு இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறமா இப்போதான் நீ ஏன் அப்பான்னு தெரியும். அதை கூட எப்படி தெரியுமா? உன்னை பார்த்தாவே அவனுக்கு பிடிக்கல, அந்த அளவுக்கு உன்னை வெறுக்கிறான். அப்படி இருக்கும்போது உரிமை கொண்டாடிட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருக்க. முத கிளம்பி போ, வந்தா வேற மாதிரி ஆயிரும். அப்புறம் நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
அப்போ உன்ன மாதிரியே அவனையும் வளர்த்துருக்க அப்படித்தானே? நான் அதை நினைச்சுலாம் கவலைப்படல. ஏன்னா உன்கிட்ட வளர்ந்தவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும்ல. அதான் ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிட்டானே, உயிருக்கு உயிரா விரும்பின பொண்ண அம்மாக்காக தூக்கி விட்டுருந்துட்டான்ல. இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நீ பண்ண தப்ப அவன் தான் பண்ணிட்டானே, அதுலயே தெரியுது அவன் எப்படின்னு.
ரவி, அவனை பத்தி பேசுறதுக்கு என்ன உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. யாரு யாரோட என்ன வச்சு பேசிட்டு இருக்க? நீயும் அவனும் ஒன்னா?
யா கரெக்ட், நானும் அவனும் ஒன்றும் இல்லை, நீயும் அவனும் தான் ஒண்ணு. இப்ப சொன்னியே நானும் என் பசங்களும் நானும் என் பசங்களும்னு, அதுல இந்த ஒரு விஷயத்துல தான் உங்கள்கிட்ட பத்தி பொருந்தி போகுது. நீயும் அவனும் ஒண்ணு. இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன தப்பு பண்ணியோ அதே தப்ப அவன் இப்ப பண்ணிருக்கான். அதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, என்னன்னு தெரியுமா? நீ உன் கோவத்தினால என்னை விட்டுட்டு போன, அவன் அம்மாக்காக அவளை விட்டுட்டு இருக்கான். அவ்வளவுதான் வித்தியாசம்.
சூப்பர் சூப்பர், எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேன்ற மாதிரி பேசுற பத்தியா? அங்க இருக்க நீ.
கண்டிப்பா எங்கனாலும் எப்பனாலும் சொல்வேன், எல்லா தப்புமே உன் மேலதான் இருக்கு.
ஏன்டா பேச மாட்டேன்? நான் தானே உயிருக்கு உயிரா லவ் பண்ணவனை விட்டுட்டு இன்னொருத்தவனோட போய் என்ன அசிங்கமா பேச வைக்காத.
நான் பண்ணேன் நீ பாத்தியா? இன்னொருத்தி கூட போனேன் நீ பாத்தியா?
அதான் நான் என் காதால கேட்டேனே.
என்ன கேட்ட? ம் என்ன கேட்ட? அரைகுறையா கேட்டுட்டு அதான் சொல்லுவாங்களே, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின். அப்படி இருக்கும்போது அவ்வளோக்கும் உனக்கு எங்க டைம் இருக்கு? என்னன்னு நீ விசாரிச்சு பார்க்கணும்னு உன்னோட கோபம் தான் உனக்கு முன்னாடி வந்து நிக்குதே.
சீ, என்கிட்டே வந்து இப்படி பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? எல்லாம் தெரிஞ்ச என்கிட்டே வந்து உன்னை நல்லவன் நிரூபிக்க நினைக்கிறியே, எப்படி உன்னால முடியுது?
ஏன்னா நான் நல்லவன் தான், நான் எந்த தப்பும் செய்யாதவன், ஒரு தப்பும் செய்யாம தண்டனை அனுப்பிச்சுட்டு இருக்கேன்.
யாரு நீ தண்டனை நினைச்சிட்டு இருக்க? இருபத்தேழு வருஷமா நானும் என் பசங்க தான் தண்டனை நினைச்சிட்டு இருக்கோம்.
ஏன் புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிற?
நீ சொன்ன கதையெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. வேற எவ்வளவு இருப்பாளுங்க, அங்க போய் உன் கதையை கட்டு.
இந்தா இதுதான் இதுதான் என்ன சொல்ல வரேன்னு தெரியாம புரிஞ்சுக்கிறாம கத்திரியில இன்னும் இது உங்ககிட்ட இருந்து மாறவே இல்லைல்ல. எப்பதான் மாறும்?
அதையும் மாறணும், அது மாறவும் வேண்டாம். என் குணம் இப்படிதான் தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு வந்து வீணா பேசிட்டு இருக்க? முத வெளியில போ.
நான் என்ன பண்ணேன், எந்த விஷயம் கரெக்டா பண்ணேன், எப்ப நான் தப்பு பண்ணிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானும் தப்பு பண்ணிருக்கேன், பண்ணலன்னா சொல்லல. அது எப்ப தெரியுமா? நீ என்னை விட்டுட்டு போய் மூணு வருஷம் கழிச்சு. அதுக்கான காரணங்களும் இருக்கு. நீ தான் அதை கேட்க தயாராவே இல்லையே. உன்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்?
தெரியுதுல, கெட் அவுட்.
இரு போறேன். ஏன் வந்தேன்னு உனக்கு தெரியணும்ல. எனக்கு என் பசங்க வேணும்.
எது ஓ பசங்களா? இங்க பாரு, மறுபடி மறுபடியும் எனக்கு டென்ஷன் இது பார்க்காத, மரியாதை வெளியே போயிரு. அவனுங்க ரெண்டு பேரும் என் பசங்க, உன் வீட்டை விட்டு வச்சிருக்கிறதே தப்பு. நான் இன்னைக்கே இவனை அனுப்பிச்சு அவனை கூட்டிட்டு வர சொல்றேன். ரெண்டு பேரும் என் பசங்க தான், உனக்கும் பசங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
அப்படியா? ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் தான் அப்பா அவங்க ரெண்டு பேரும் தெரியும்ல. என்ன நடந்ததுன்னு பசங்கிட்ட சொல்லு, அவனுங்க முடிவு பண்ணட்டும்.
சி, வெக்கமா இல்லை உனக்கு? இந்த விஷயத்த என் பசங்கிட்ட எடுத்து விரிவா சொல்ல சொல்றியா? ஏற்கனவே உன் மேல கொள்ள வெறியில இருக்கான். உன்னை தனித்தனியா பிரிச்சு மேஞ்சுவாங்க. உன் விஷயம்லாம் தெரிய வந்துச்சுன்னா உனக்கு தான் நல்லது சொல்றேன். மரியாதையை காப்பாத்திட்டு இங்கிருந்து கிளம்பிரு.
பரவாயில்ல, என் பசங்க தானே. என் சட்டையை ஏத்தி பிடிச்சி கேள்வி கேட்டாலும் அவனுக்கு பதில் சொல்ல நான் ரெடியா இருக்கேன். ஆனா ஒண்ணு, இங்க இருந்து மட்டும் போக மாட்டேன். எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிய வரணும். என் மேல தப்பு இருந்தாலும் சரி, உன் மேல தப்பு இருந்தாலும் சரி, அவனுங்க சொல்லட்டும்.
அதுக்கப்புறம் ஓ இஷ்டம், நான் சொல்றதை சொல்லிட்டேன். அப்புறம் நடக்க போற எதுவாக இருந்தாலும் நீ தான் ஃபேஸ் பண்ணிக்கணும்.
ரொம்ப கான்பிடண்டா இருக்க. ஏன்னா உனக்கு நடந்த அநியாயத்தை மட்டும் உன் பையன்கிட்ட சொல்லியிருக்க. அப்போ எனக்கு நடந்த அநியாயத்தை என் பையன்கிட்ட நான் சொல்ல வேணாமா?
வாட்?
நீ கூடயே இருந்தில, அதான் அம்மா கஷ்டப்படுறது எல்லாத்தையும் பார்த்தாண்ட, அதான் கோவம் அவனுக்கு. உடனே வந்து என் சட்டையை பிடிச்சான். ஆனா அங்க என்ன தப்பு நடந்திருக்குன்னு நமக்கு தெரிய வேணாம்.
என் பசங்க நான் சொல்றதான் கேட்பாங்க.
அவன் ஒன்றும் அஞ்சு வயசு குழந்தை இல்லை அம்மா சொல்றதை கேட்கறதுக்கு. அவனுக்கு நல்லது கெட்டது எல்லாமே தெரியும். அவனுக்கு வரட்டும், என்ன நடந்துச்சுன்னு சொல்லலாம், அவங்களே முடிவு பண்ணிக்கட்டும்.
உன்கிட்ட பேசவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். வரட்டும் பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
உனக்கு என்ன அப்படி என் மேல அக்கறை? அடிச்சா அடிச்சுட்டு போறான், கொன்னுட்டு கூட போறான். உனக்கு என்ன பிரச்சனை? நீ தான் கான்பிடண்டா இருக்கில, என் மேலதான் எல்லாம் தப்புன்னு. அப்புறம் என்ன?
என்ன ரவி, பிரச்சனை பண்றதுக்குனே வந்திருக்கியா? இந்த இருபத்தேழு வருஷமா நானும் என் பையனும் பட்ட கஷ்டம்லாம் பத்தலையா உனக்கு? ம், ஒரு பையன் இங்கேயும் ஒரு பையன் என்கிட்டையும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு தெரியுமா? அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அந்த விஷயத்தை பேசி என்னையும் பையனையும் காயப்படுத்தலாம் முடிவு பண்ணிட்டியா?
மறுபடியும் மறுபடியுமா? என்ன நீ பேசவே விடலையே. நான் எப்ப பேசி நீ கேட்ட?
மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட போய் பேசணும்னு நினைக்காத. நான் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது தப்பு பண்ணிட்டு என் முன்னாடி இவ்வளோ தைரியமா பேசிட்டு இருக்க?
கரெக்ட், தப்பு பண்ணாதானே பயப்படணும். நான் தான் தப்பே பண்ணலையே.
காட், சரி நீ தப்பு பண்ணாமலே இருந்துட்டு போ. ஆனா எனக்கு நீ வேண்டாம், என் பசங்களுக்கும் அவங்க அப்பா வேண்டாம். போதுமா? இப்பயாவது வெளில போறியா?
அது எப்படி வசு, உனக்கு வந்தா மட்டும் ரத்தம், எனக்கு வந்து தக்காளி சட்னின்னு சொல்ற? எப்படி எப்படி? நான் ஒரு டாப் பிஸ்னஸ் மேனா இருக்கேன், எனக்குன்னு சொசைட்டியில் ஒரு பிளேஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவ்வளோ பேர் மத்தியில நீ எங்க சொல்லணுமோ இத்தனை நாள் காத்திருந்து அங்க சொல்லிட்ட, அப்படிதானே? அவ்வளோ பேர் மத்தியில எனக்கும் உனக்கும் பிறந்த பசங்க தான் இவங்க ரெண்டு பேரும்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வந்துட்ட. என்னால வெளியில தலை காட்ட முடியல.
அது நீ செஞ்ச பாவம்.
அப்படியா? அப்படியே வச்சுக்கோ. என் பாவத்துக்கு தான் பிராயச்சித்தம் தேடுறதுக்காக வந்திருக்கேன்.
பிராயச்சித்தமா? எப்போ? எத்தனை வருஷம் கழிச்சு? ம், நான் இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? என்னை பற்றி ஏதாவது யோசிச்சியா?
ஏன் யோசிக்காம? உன் பையனை என் வீட்டில் வச்சு வளர்த்தில, அப்போ நான் என்ன பண்றேன்னு நீ பார்க்காம இருப்ப? நான் உன்னை யோசிச்சு பார்க்கலன்னு சொல்லு.
நான் ஏன் உன்னை பார்க்கணும்? எனக்கு தேவை என் பையன் மட்டும்தான்.
நான் வேணாம்னு முடிவு பண்ணிட்டு தானே போனேன். அப்புறம் எதுக்கு அச்சு என் வீட்டில் வளர்ந்தான் சொல்லு? பதில் இல்லைல்ல.
ஏன் பதில் இல்லை? உன்ன மாதிரி எனக்கும் இருக்க தெரியாது. நான் உண்மையை சொன்னா டோட்டல் ஃபேமிலியும் கொலாப்ஸ் ஆயிரும்.
ஓ, இப்போ நீ நினைச்சில அந்த மாதிரி தான் நானும் நினைச்சேன். ஏன்னா அப்போ நீ என் பக்கத்துல இல்லை, வேற வழி இல்லை, அதனால தான் எல்லாத்தையும் ஏற்றுக்க வேண்டியதாயிடுச்சு.
தப்பு பண்ணவன் கண்டிப்பாக அதுல தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி யோசிச்சுட்டு இருப்பான். அதை தானே நீ இப்போ பண்ணிட்டு இருக்க.
வசு, உன்கிட்ட ஆர்கியூ பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. நான் என்ன பேசினாலும் உனக்கு இப்போ தப்பாக தான் தெரியும். இன்னைக்கு நேதா நீயும் நானும் பழக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இதே தான் நடந்துட்டு இருக்கு. மறுபடியும் உன்கிட்ட ஆர்கியூ பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு தெம்பும் இல்லை. எனக்கு தேவை என் ரெண்டு பசங்களும் வேணும். எனக்கு அச்சுவை பத்தி நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் அவ்வளவா கோவப்பட மாட்டான், எதுவாக இருந்தாலும் நிதானமா யோசிப்பான். அது எனக்கு தெரியும். எனக்கு இப்பவே ஜீவியை பார்க்கணும்.
இங்கே பாரு, ஏற்கனவே என் பையன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான். அவனை என்னால் பார்க்க முடியாம புலம்பிட்டு இருந்தேன். நீ வேற வந்து அவனை தேவையில்லாம கஷ்டப்படுத்தாத, அதை என்னால் தாங்கிக்க முடியாது.
இங்க பாருடா, ஆ நான் கஷ்டப்படுத்துறேன், நீ உன் பையனை சந்தோஷமா வச்சிருக்கியா? உன் பையன் கஷ்டப்படுறதே உன்னால தானடி.
ரவி,
சும்மா கத்தாத. அவனை வேணாலும் நீ கஷ்டப்பட்டு வளர்த்துன்றதுக்காக அவனோட லைஃபே காலி பண்ண முடிவு பண்ணிட்டல.
அவன் என் பையன், அவனுக்கு என்ன பண்ணா கரெக்டா இருக்குன்றது எனக்கு தெரியும். நீ ஒன்றும் அதை சொல்ல தேவையில்லை.
ஓ, அப்போ நீ இப்போ நல்ல விஷயம் ஒன்று பண்ணிருக்க, அப்படிதானே? நீ இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறமா பசங்களை கூப்பிட்டு கண்டிப்பா நான் பேசிதான் ஆவேன். நீ தடுத்தாலும் முடியாது, யார் தடுத்தாலும் முடியாது. ஏன்னா எனக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்கு என் பசங்கிட்ட. அதை சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் தானே அப்பா, அப்ப எனக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்குல்ல. என்ன சொன்ன? அவங்க மூஞ்சியை பார்த்தியா? அவங்கள கொஞ்சினியா? தூங்க வச்சியா? சாப்பாடு ஊட்டினியா? ஸ்கூலுக்கு கூட்டி போனா தானே கேட்டேன். அதுக்கு நீ என் பக்கத்துல இருந்துக்கணுமே. முதல்ல எனக்கு ரெண்டு பசங்க இருக்கான்றது எனக்கு முதல்ல தெரியுமா?
அப்போ என்னை சந்தேகப்படுறியா?
<laughs> வசுந்தரா, மறுபடியும் மறுபடியும் உன் கோவம் தான் உன்னை இந்த அளவு கொண்டு வந்திருக்குன்றத அப்பப்ப நிரூபிக்கிறேன். அப்படி நினைச்சிருந்தா நான் இங்க வந்து பேசிட்டே இருக்க மாட்டேனே. எனக்கு என் வசுவை பத்தி நல்லாவே தெரியும். நீ கன்சீவா இருக்கிறதே என்கிட்ட மறைச்சு என்னை விட்டு தனியா கூட்டிட்டு போய் என் பசங்க ரெண்டு பேர்த்தையும் என்கிட்ட காமிக்காமலே இவ்வளவு நாள் வளர்த்துருக்க.
ஒரு பையன் என்கிட்ட தான் இருந்தான். ஆனா வசுந்தரா பையனா என்கிட்ட இல்லையே. வசுந்தராவும் எனக்கும் பிறந்த பையன் அவன் என்கிட்ட இருந்தான். சொல்லு. அப்போ ரெண்டு பேரையுமே என்கிட்ட காமிக்காம தனியா எடுத்துட்டு போய் நீ என்ன என்ன ஏமாத்தி அவங்கள வளர்த்துருக்க. இதுவே எவ்வளவு பெரிய பாவம். கேட்டா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றேன். செய்யாத தப்ப பண்ணிட்டேன்னு நீயா நம்பி என்னதான் நீ கஷ்டப்படுத்திருக்க. நான் ஒன்றும் உன்னை கஷ்டப்படுத்தல.
நீ பண்ண வேலைக்கு இங்க பாரு, நம்மளுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு, ரெண்டு பசங்கன்னு சொல்லி உன்கிட்ட கொடுத்து சந்தோஷப்பட சொல்றியா?
வசு, மறுபடி மறுபடியும் சொல்றேன், நான் தப்பு பண்ணல. வசு,
நான் உன்னை உண்மையாக காதலிச்சேன், உன்னை நம்பினேன். அதனால தான் என்னையே உன்கிட்ட கொடுத்தேன். நான் கன்சீவாக இருக்கேன்ற விஷயத்த உன்கிட்ட சொல்ல வரும்போது தான் அந்த விஷயத்த எல்லாத்தையும் காதால கேட்டேன். அப்போது என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே இருண்டு போச்சு. நான் செத்துடலாம் போல இருந்தது. நீ வேணா என்னை ஏமாத்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை உண்மையாக தானே லவ் பண்ணேன். நீ தான் என் உலகம்னு நான் நினச்சேன்ல, அதுக்கான பரிசு தான் உனக்கு ரெண்டு பேரும். இது மட்டுமே எனக்கு போதும்னு நான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டுருக்கேன். மறுபடியும் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும், நம்மளோட குழந்தைங்க இவனுங்கன்னு சொல்லணும்னு நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. பட் அன்னைக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நான் எவ்வளவோ தடுத்தேன், அவங்க தான் கேட்காம அந்த விஷயத்த அன்றைக்கி சொல்லிட்டானுங்க. எனக்கு ஒன்றும் அப்படி சொல்லணும்னு எந்த விருப்பமும் இல்லை. நீ பண்ணதெல்லாம் போதும், உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் பையனை என்கிட்ட கொடுத்துரு. நாங்கள் மூணு பேரும் மறுபடியும் எங்கேயாவது போயிடுறோம். உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி என் பசங்களுக்கும் தான். இது நான் உங்ககிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன், என் பசங்களை விட்டுரு, என்னையும் விட்டுரு.
வசு, ஏற்கனவே ஒரு மிஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் கட்டில கிடைச்சத நான் மிஸ் பண்ண விருப்பப்படல வசு.
இது ஒருபோதும் நடக்காது.
நீ ஏன் பயப்படுற? உன் மேலதான் எந்த தப்பும் இல்லைல்ல. பசங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணட்டும், யார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லட்டும். எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். இனிமே நான் வாழ்க்கையில தண்டனைன்னு ஒன்று அனுபவிக்கணுமா என்ன? இருபத்தேழு வருஷமா அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ என் மேல தப்பு இருக்கு, உங்களுக்கு இதான் தண்டனைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை என் கூட வரேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, பசங்களே முடிவு பண்ணட்டும்.
அதுக்கு மேலே ஓ இஷ்டம்.
நோ ப்ராப்ளம், அவனுங்க சொல்லட்டும். நான் தப்பு பண்ணிருக்கேன்ல, அதுக்கான தண்டனை அனுபவிச்சுட்டு போறேன். அவனுங்க வந்து சொல்லட்டும்.
இங்கே பாரு, இங்கேருந்து போயிரு.
ஏன் அம்மா அழுகுறாங்க?
இங்கே பாரு, என் பசங்களை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் பசங்க எனக்கு மட்டும்தான்.
யோ, உன்னை யார் முதல்ல உள்ள விட்டது?
ஜிவி,
உன்ன உனக்கு அறிவில்ல? ஒரு வருஷம் கேட்க மாட்டேன்.
நோ ஜிவி.
முத வெளியில போயா.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய்.
ஒருவன் வந்த பிறகு உன்னை தொழலாம் உந்தன் பிறகு அதுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.
என்ன எவ்வளோ நாளைக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் இப்படி ஒன்றா இருக்கோம். ஆமாம் மலர், யாருக்கு கண் பட்டதுன்னே தெரியல. இன்னும் பாதி பேர் இங்கே இல்லையே. சும்மா இருக்கும்.
ஜெய், ஜிவி வீட்டுக்கு தானே உன்னை போக சொன்னேன், இங்கே வந்திருக்க? நான் கால் பண்ணேன்டா, அவன் தான் அச்சு என்ன பண்ணுறான்னு போய் பாருன்னு சொன்னான். அக்காவும் கண்ணனும் போயிருக்காங்க அங்கே.
அக்காவா? அக்கா என்னடா பண்றாங்க?
உங்களெல்லாம் பார்க்கலன்னு ஒரே புலம்பல். அவங்கள சமாதானப்படுத்துறது பெரிய வேலையாக இருக்குது. உங்களெல்லாம் பார்க்க முடியலேன்னு. அதனால தான் நீங்கள் ஜிபியை போய் பாருங்கள், அங்கே அச்சு வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
மலர் சொன்ன மாதிரி நம்மெல்லாம் ஒன்றா இருந்து எவ்வளோ நாள் ஆச்சுடா. என்னடா ஆச்சு நம்மளுக்கு?
எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்கு, நான் போய் படுக்கட்டுமா?
ஏய் சந்தியா இரு, நீ மட்டும் தனியாக இருக்க தானே உன்னை இங்கே நான் கூப்பிட்டு வந்தோம். அது என்ன எங்களை விட்டு நீ மட்டும் தனியாக போறேன்ற? அதான் தலை வலிக்குதுன்னு சொல்கிறாளடா, விடு. அவ தலை வலிக்குன்னு சொன்ன நீ நம்பிட்டியா?
நிஜமாவே தலைவலியாக இருக்குது கார்த்திக். கொஞ்ச நேரம் தூங்கினா சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். நான் வேணா கூட வரட்டுமா? இல்லை வேண்டாம், நீங்களாம் என்ஜாய் பண்ணுங்கள், நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன்.
போடி, என்ஜாய் பண்ணுறோமா? எத்தனை பேர் இங்கே இல்லை, எப்படி என்ஜாய் பண்ண முடியும்? அச்சு,
ம்
are you okay no?
ம் நைட்டு ஓகே இல்லாமல் தான் இருந்தான், இப்போ காலையில் ஓகே ஆயிட்டான்.
சும்மா இருடா அச்சு, ப்ளீஸ்டா. ஆமாண்டா, அண்ணா கூட கால் பண்ணாங்க. இங்கே வர முடியாத சுச்சுவேஷன் இருக்காங்கல்ல. பெரியம்மாவும் வினோத்தும் பண்ணதுக்கு அவங்க என்னடா பண்ணுவாங்க?
நாங்கள் யாருமே அவனை வரவேணான்னு சொல்லியே. கார்த்திக் நீ சொன்ன? நான் எப்படிடா சொல்லுவேன்?
அப்புறம் ஏன் வராமல் இருக்கான்?
தெரிலடா. நேற்று நைட் ரெண்டு தடவை கால் பண்ணா, இப்போ மூணு நாலு தடவை கால் பண்ணிட்டான். நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டு. ஒருவேளை வீட்டில் இருக்கவங்க உங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு வர மாட்டேன்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன்.
சுஜி, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது. டூ டேஸ் ஃப்ரீயாக விடு, எல்லாம் சால்வ் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்போ உனக்கு ஓகேவா?
இல்லைன்னு சொன்னால் மட்டும் அப்படியே விட்டுருவியா?
அச்சோ,
உங்கள் அண்ணனை நினச்சி பார்த்தியா? அவன் நினச்சி தான் பயமாக இருக்கு.
நீங்கள்லாம் இருக்கீங்களடா.
சொன்னதுக்கப்புறம் நாங்கெல்லாம் இருப்போமா?
கார்த்திக், நீ ஏன் இப்படி சொன்ன என்னடா அர்த்தம்?
சரி, ரொம்ப கதற, வீடு பார்த்துக்கலாம்.
சரி, நீங்கள்லாம் பேசிகிட்டு இருங்க, எனக்கு நிஜமாவே தலை வலிக்குது, நான் கிளம்புறேன்.
சந்தியா,
அவன் தான் தலை வலிக்குதுன்றால.
அவன் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாள் என்னவோ. ஜீவியை மிஸ் பண்ணுறாள்.
ஒன்றா இருக்கோமா?
ஐ ஐ மீன் அதான் எல்லாரும் இங்கே இருக்கோம்ல, ஜீவி இல்லைன்னு.
அதான்னு பார்த்தேன், நீ ஏதோ நம்ம ரெண்டு பேரையும் சொன்னியோன்னு நினச்சேன்.
ஏன் நம்ம ரெண்டு பேரும் என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இல்லையா?
எது?
இது என்ன டவுட்டு? கல்யாணமே ஆயிடுச்சு.
கல்யாணம்னா ஒன்றா இருந்தோன்னு அர்த்தமா? இங்கே பாரு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் நீ பண்ணது தெரிஞ்சது உன்னை உண்டுலன்னு பண்ணிடுவானுங்க.
சி, இதெல்லாமா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவாங்க?
என்ன கேட்டுட்டு தான் இருக்கானுங்க. நான் சமாளிக்கல, நான் படுற பாடு இருக்கேன்.
என்ன கேட்டாங்க?
ம்
ம் சரி, ஓகே.
உலகத்துலேயே கல்யாணம் ஆகி ஒன் வீக் ஆகியும் ஒய்ஃபை கிஸ் பண்ணாதான் நான் ஒருத்தனாக தாண்டி இருப்பேன். கிஸ் கூட பண்ண அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்களா?
ஐயோ, இப்போ எதுக்கு அது?
பின்னாடி திரும்பி பாரு, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கானுங்கன்னு.
லவ்வர்ஸ்னால் அப்படி தான் இருப்பாங்க.
எது? அப்போ நம்ம ரெண்டு பேரும் இல்லையா?
நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
இல்லை, எனக்கு புரியல.
புரியாமே இருக்கட்டும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாளைக்கு இருக்குது.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதான் சாக்குன்னு கிஸ் பண்ணுற கூட அலோவ் பண்ண மாட்டேங்கிற பத்தியா?
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
அப்படின்னா
ஒன்றும் இல்லை.
ஜெய் ஜெய்,
என்னடா?
என்னடா அப்படி பேசிட்டு இருக்க? எங்களெல்லாம் விட்டுட்டு?
அச்சோ,
இல்லை கையால் ரொம்ப நேரமாக பேசிட்டு இருந்தான், அதான் என்னன்னு கேட்கலாமே.
உங்களை
சாரி டேய், கண்டினியூ.
கண்மணி,
ம் ம்
ரியல்லி?
சந்தியா பாவம் இல்லை, ஜெய் ப்ரோ ரொம்ப மிஸ் பண்ணுறா.
என்னடா பிளான் வச்சுருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க?
அதுக்கு தான் ஜிவி ப்ரோ வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் பாட்டிங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்களாம். வந்ததுக்கப்புறம் தான் கிளம்பணும்னாங்க. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
புரியல.
என் கூட வர இல்லை, அங்கேயே வந்து பாரு.
அச்சோ, நீங்கள் போகிறீங்களா?
ம், நான் ஜீவியை பார்க்கணும்.
இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்குது. அப்புறம் காலேஜ் ரீஓப்பன் ஆயிரும். நாங்கள்லாம் காலேஜுக்கு போயிடுவோம். அதுக்குள்ளே தான் பண்ணுங்கடா.
உங்கள் எல்லாத்துக்கும் ஜீவியை பற்றி தெரியாது.
அவனை கன்வின்ஸ் பண்ணுறது பெரிய ப்ராப்ளம்.
அப்படிலாம் கன்வின்ஸ்லாம் பண்ணிலாம் எதுவும் வரக்கூடாது. தானாக தான் வரணும்.
அப்படின்னா இப்போதைக்கு ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க.
பேசலன்னா இருக்கட்டும். நீங்களாம் கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க. இல்லை இல்லை.
நேற்று தானே அவ்வளோ சொன்னேன்.
கார்த்திக்
ஜிவி ஓகே சொன்னால் மட்டும் உங்கள் அக்கா உடனே பேசிடுவாளா? அவன் பண்ணதுக்கு அவள் திருப்பி ரிப்பீட்டடாக கொடுக்கணும்னு தான் நினப்பான். கண்டிப்பாக பேச மாட்டான்.
ஜெய் சொன்ன மாதிரி சந்தியாவும் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது.
ஆமாம், நம்ம இப்போ எல்லாரும் பாவம்னு நினைக்கிறோம். ஜீவி அண்ணா இறங்க ஆரம்பிச்சாங்கன்னா சந்தியா அவ்வளோதான். உங்களுக்கு சந்தியா பற்றியும் தெரியாது.
அப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். நம்மளுக்கு தான்டா கஷ்டம்.
அதெல்லாம் சரி, இப்போ உன் நீ என்னடா பண்ண போற?
ஜிவி என்னன்னாலும் சந்தியா வேணாம் தான் சொல்லுவாங்க. இவன் கையில பார்த்து நீங்க யாரு, இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையேன்னு சொல்லிடுவான். சும்மா இருடா.
கயல், நீ நினச்ச மாதிரி நடந்துடும் போலயே.
என்ன நினைச்சா?
அதான் நீங்கள் உங்கள் மம்மிக்கு பயப்படுவீங்கல்ல, இப்போ ரெண்டு ஹிட்லர் கிட்ட இருந்து எப்படி பெர்மிஷன் வாங்க போறீங்கன்னு தான்.
ஏய் அதெல்லாம் ஓகே ஆயிடும். ஜிவி ரூட் கிளியர் ஆனாவே என் ரூட்டும் கிளியர் ஆயிரும்.
அப்ப கூட பாரு, நான் பேசுறேன்னு சொல்றாங்களான்னு. ஜேவி ரூட் கிளியர் ஆனா உங்க ரூட்டு கிளியர் ஆயிருமா? எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை.
ஏய், அப்புறம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அத்தை காலைல உட்காந்து ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் நானும் மலரும் அங்கே வந்தோம். எங்களை பார்த்தோன்னே அத்தை அந்த ஃபோட்டோ ஹைட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அத்தை போனதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ எடுத்து நாங்கள் பார்த்தோம்.
ஹைட் பண்ணிட்டாங்களா? அப்படி என்ன ஃபோட்டோ மறைக்கிற மாதிரி?
ம், அப்பாவும் வசு மம்மியும் அதில் இருக்காங்க.
என்னடி சொல்ற?
ஆமாண்டா.
நாங்க இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல அந்த போட்டோ பார்த்ததே இல்லையே. அத்தைக்கு எங்க இருந்து கிடைச்சது?
தெரியல, அத்தை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் கேட்கணும்னு நினச்சோம். அத்தை கிச்சனில் பிஸியாக இருக்காங்க. அதனால தான் அம்மா பெட்ரூம் எல்லாரும் அசம்பிள் ஆயிருக்கீங்களா?
எது ஆன்ட்டியோட பெட்ரூமா?
ஆமாம் ஜெய் ப்ரோ, இது அம்மாவோட பெட்ரூம்.
அட பாவிங்களா, கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ஆளாளுக்கு ஹாயாக அவங்க ஜோடி மேலே சாஞ்சிட்டு இருக்கீங்க. ஆன்ட்டி வந்தால் என்ன ஆகும்னு தெரியும்ல.
நாங்க ரெண்டு பேரும் சாஞ்சிட்டு இருக்கோம்.
சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனால என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க.
தூ.
அவன் அசிங்கப்படுத்திட்டு இருக்கான், நீ சிரிச்சிட்டு இருக்கியா?
கார்த்திக் கையெடு.
ம்ஹும்.
கார்த்திக், ஜெய் சொன்ன மாதிரி அத்தை எதுவும் வந்துட்டு போகிறாங்க. முது எந்திரி.
வந்தா வரட்டும்.
ஏற்கனவே நடக்கிற விஷயத்துல இன்னும் வெளியே வர முடியாமல் இருக்காங்க. நீ வேறையா? முது எந்திரா.
சக்தி, ஒரே ஒரு ஐஸ்கிரீம். ஓய், என்னாச்சு?
எது ஐஸ்கிரீமா?
ஏன் என்னாச்சு?
ஏதோ இந்த ஐஸ்கிரீம்னால தான் காலையில எல்லாரும் என்னை வச்சு செஞ்சாங்க. அது காரணம் உங்கள் அண்ணன் தான்.
அவனா? அவன் அப்படிலாம் பண்ண மாட்டானே.
அப்போ நான் போய் சொல்கிறேனா?
இல்ல, அவன் அப்படி. டே அச்சு.
ஐயோ கார்த்திக், சும்மா இருங்க.
ம், காலைல சக்தி என்னடா பண்ண? பாவம் பிள்ளை ரொம்ப அழுகுறா.
அழுகிறாளா?
அதானே ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது அவ தான், அப்புறம் ஏன் அழுகிறா?
அதானே பார்த்தேன், நீ புள்ளி வச்சிருப்ப, அவன் கோடு போட்டானா? என்ன மறுபடியும் ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா?
அச்சு,
எங்கள் அம்மா வர மாதிரி சத்தம் கேட்குது.
ஐயோ பெரியம்மா உறங்கும் போது எந்திரிங்க.
எந்திரா, பெரியம்மா வராங்க. சார் உங்கள் காதில் கேட்கலையா? சித்தி வராங்களா? எந்திரிங்க. அம்மாவே தான் வந்துட்டாங்கடா பக்கத்தில்.
ஜெயமா, ஏன் கீழே உட்காந்துட்ருக்க?
பரவாயில்ல ஆண்டி.
உங்களெல்லாம் இப்படி ஒன்றா பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஜீவியும் கவி மித்ரன் தான் மிஸ்ஸிங் என்ன?
ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. கவி முக்கியமான வேலையை அவங்க வீட்டுக்கு போயிருக்கான், மித்ரனும் வெளியே போயிட்டான். ஜீவி அண்ணா இப்போ வாடான்னு கூப்பிட்டா வந்துட போகிறாங்க.
எல்லாமே உனக்கு விளையாட்டு தான். அதெல்லாம் சரி, என்ன எல்லாரும் ஏன் பெட்ரூம்க்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? அத்தை அப்போவே உங்ககிட்ட வந்தோம், நீங்கள் தான் கிச்சனில் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க. அதான் எப்படி நீங்கள் தானே வருவீங்க, நீங்கள் வந்து உட்காந்துட்ருக்கோம். அதுவா, ஜெயும் கண்மணியும் கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அதான் அத்தை தான் ஸ்வீட்ஸ் வேணும்னு சொன்னால் அதுக்கு தான் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். சரி சொல்லுங்கள், என்ன விஷயம் எல்லாரும் என்னை தேடி வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, என்ன பெருசாக கேட்க போகிறோம். உங்களோட காலேஜ் டேஸ்லாம் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் பெரியம்மா.
முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பற்றி சொல்லுங்க அத்தை.
ஓஹோ, நீங்கள் எங்கே வரீங்கன்னு எனக்கு தெரியும். அடி வாங்குவீங்க எல்லாரும். போங்க போய் வேலையை பாருங்கள். ஜி வீட்டுக்கு போகணும்ல அச்சு.
அத்தை இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லாரும் இங்கே இருந்தாங்க, நானும் இங்கே வந்தேன். இதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியவே தெரியாது அத்தை.
எனக்கு தெரியுமா உன்னை பற்றி. ஜிவிக்கு ஃபோன் பண்ணியா?
ஆ பண்ணேன் அத்தை, இப்போ தான் பேசிட்டு வந்தேன்.
என்ன பண்ணுறான், சாப்பிட்டானா?
சாப்பிட போகிறேன்னு சொன்னான் அத்தை.
ஆமாம்மா ப்ளீஸ்மா, எப்படியும் தெரியதானம்மா போகுது, சொல்லுங்களேம்மா. இப்போ என்ன, நானும் வசுவும் காலேஜில் எப்படி இருந்தோன்னு எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அதானே?
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அத்தை, அதுதான். ப்ளீஸ் அத்தை சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அத்தை, நான் கிளம்புறேன்.
எங்கடா போகிற? அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம். உனக்கு ஒரு வேலையும் இல்லை. அம்மா சொன்ன ஒரு வேலையை நான் முடிச்சிட்டேன். அமைதி எங்கே இரு. அண்ணி சொல்லுங்கள், நானும் கேட்கணும்னு தான் ஆர்வமாக வந்திருக்கேன்.
நீ இருக்கியே, சின்ன பிள்ளைங்க தான் நீயுமா?
சுஜி சொன்ன மாதிரி எப்படி தெரிய தானே போகுது, சொல்லுங்க கேட்கலாம்.
ஆமாம்மா, நீ இங்கே வசு ஆண்டி இங்கே எங்கே காலேஜில் படித்தாங்க? வசு ஆண்டி ஊர் பெரிய பாட்டி வீட்டுக்கு போனோம்ல, அங்கே தானே வசு ஆண்டியோட ஊர் இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே எப்படி? ஆமாம் பெரியம்மா, அதுதான் எனக்கும் டவுட்டு. நான் எங்கே இங்கே படித்தேன்?
ஆமாம், நீங்களும் பெரிய அத்தை வீட்டில் இருந்தானே படிச்சீங்க.
பெரியம்மா, அப்போ நீங்கள் இங்கே இல்லையா? அங்கே தங்கி தான் படிச்சிங்களா?
ஆமாண்டா, நான் இங்கே ஃபஸ்ட் இயர் இங்கே தான் படித்தேன். இங்கே தான் ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். அண்ணன் மட்டும்தான் பெரிய பாட்டி வீட்டில் அங்கே தங்கி தேர்ட் இயர் படிச்சுட்டு இருந்தான். நான் இங்கே தான் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது காலேஜில் ரெண்டு ரவுடி கும்பலுக்கு பயங்கரமான சண்டை. அதனால் பாட்டியும் தாத்தாவும் சேர்ந்து பயந்துட்டு என்னை காலேஜுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு வாரம் ஒரே அழுக, நான் படிக்கணும்னு. அம்மாவுக்கு சுத்தமாக படிப்பே வராது. அவள் எப்பவுமே வீட்டில் வேலை பார்க்க வைக்க செய்ய அப்படி தான் இருப்பாள். எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால தான் நான் காலேஜுக்கு போய் அவன் ஒரே அழுக. அப்புறம் தான் பெரிய பாட்டி என்ன பண்ணாங்க, இங்கே வந்து படிக்கட்டும், அவன் கூட சேர்ந்து இவ்வளோ காலேஜ் போட்டோன்னு சொல்லிட்டு அங்கே ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அண்ணாவும் நானும் ஒரே காலேஜில் தான் படித்தோம். அண்ணா தேர்ட் இயர் படித்தா, நான் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணேன். டிஸ்கன்டினியூ இங்கே டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணேன். இந்த அம்மா மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க?
இப்போ ரொம்ப முக்கியம், அமைதியா ரெடி.
அப்புறம் என்னாச்சு சித்தி? அத்தை, அப்போது காலேஜில் தான் வசு மம்மி உங்களுக்கு ஃப்ரெண்டா? ஆமாண்டா. சொல்லுமா, எப்படி ஃப்ரெண்டா நாங்கள்? நான் ஃபஸ்ட் இயர் காலேஜ் போனேன்னா அப்போது அம்மா சாப்பாடு ரெடியாக இருக்குமா?
சாமி கும்பிட்டுட்டு இருக்கால.
மன்னிச்சிருங்கய்யா, தெரியாமல்.
ம் ம் அக்கா
காலேஜ் டைம் ஆச்சு, எது வந்தாலும் அப்புறம் பேசலாம்.
இல்லைக்கா, நேற்று நீ சொன்ன வேலையா?
முடிக்கல தானே? நீ என்னைக்கு தான் கொடுத்த வேலையை சரியாக முடிச்சிருக்க. இன்னைக்கு வந்து என்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு நிற்கிறேன். போ போ, போய் வேறு வேலை இருந்தா பாரு.
இல்லைக்கா, அது வந்து
ம் ஜெகா, வேலையை முடிக்காம என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது. நீ வேலையை முடிச்சா மட்டும் தான் என்கிட்ட பேசணும்.
சரிங்கக்கா.
அப்புறம் ஜெகா, என்னோட வண்டி ஏதோ பிரச்சனையாக இருக்குது, அது என்னன்னு பாரு. நான் இன்னைக்கு கார் எடுத்துகிட்டு போகிறேன் காலேஜுக்கு.
நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
வேண்டாம், நானே போய்ப்பேன்.
சரிங்கக்கா. அப்புறம் நாளைக்கு நம்ம அப்பாவோட நினைவு நாள் வருது.